வணக்கம், Dana Selvi. இன்று என்ன செய்ய போறேன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சிக்கன் கறி அடை என்று செய்து காமிக்க போறேன். பார்க்கலாமா? வாங்க. இப்போ குக்கர் வச்சுருக்கேன். நான் என்னென்ன தேவைன்னு அப்படியே செய்துக்கிட்டே காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம், கொஞ்சமாக. இந்த கைமா வேகிற வரைக்கும். அந்த கொத்தின கறின்னு சொல்லுவாங்க. நான் சிக்கனில் வாங்கியிருக்கேன், மட்டன்லேயும் பண்ணலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இதில் பாருங்கள், பட்டை, லவங்கம், கொஞ்சம் மிளகு, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இதில் வெங்காயம், கொத்தமல்லி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டேன். நான் வந்து கறி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம இந்த சிக்கனை எடுத்து போட்டும் வதக்கலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் போடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கலாம். நல்லா வதங்குதுங்க. இதில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். நான் சும்மா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். வதக்குங்க. அப்புறம் மிளகாய் தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இல்லை ஒருத்தர் பச்சை மிளகா கூட போடுவாங்க, ஆனால் மிளகாத்தூள் தான் நல்லாயிருக்கும். ஓகே பாருங்க, சின்ன ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இல்லை தண்ணி இல்லாமல் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு 2 விசில் வச்சோம்னா போதும் நமக்கு. ஒருத்தர் வேக வைக்காமல் செய்வாங்க, ஆனால் நீங்கள் வேக வச்சு செய்தீங்கன்னா தான் இது வந்து நமக்கு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது பாருங்கள், இதுலேயே நிறைய தண்ணி விட்டுருக்கு. அதால் நீங்கள் சும்மா ஒரு 2 விசில் வைக்கிறதால இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி உடனே எடுத்துருங்க, தீஞ்சிட போகுது.
இதை பாருங்கள், நான் ஒரு 3 விசில் விட்டேன். அதுலேயே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். தண்ணி நான் லைட்டாக தான் தெளித்தேன், அதுலேயே தண்ணி வந்திருக்கு. நான் இதை வந்து கறி அடை செய்யறதுக்காக கொஞ்சம் எடுத்துட்டேன். கொஞ்சம் தான் வடை செய்ய போகிறேன். கொஞ்சம் அதில் இருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் உடச்சக்கடல மாவு பாதி, முட்டையை வந்து பாதி அளவு ஊற்றினா போதும். போட்டு நம்ம வடையாக செய்து எடுக்க வேண்டியது தான். அடை எப்படி செய்கிறதுன்னு நான் பிறகு சொல்கிறேன். நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்க இந்த கைமா, சிக்கன் கைமா, கொஞ்சம் இந்த மாவு போடுறதால அதுக்கு தேவையான உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம அடையாட்டம் பண்ண போகிறோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து அரை முட்டை தான் நான் ஊற்றுறேன். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் இருக்கேன். 1/4 கிலோனாக்கா நம்ம ஒரு முட்டை ஊற்றலாம். நான் 1/4 கிலோவோட கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 150 அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நான் அந்த கைமா வடைக்கு எடுத்துட்டேன். ஆமாங்க. இப்போது இதில் அரிசி மாவு, நீங்கள் அரிசி மாவு வீட்டில் கொஞ்சம் ரவையாட்டம் இருக்கா மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இடியாப்ப மாவு, இது நான் இடியாப்ப அரிசி மாவு தான். ஒரு அரை கப்பு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ அடை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நான் ஒரு அரை கப்பு தான் போட்டிருக்கேன். போட்டு இதை பாருங்க, தேங்காய் பால் நான் ஒரு கொஞ்சமாக தேங்காய் பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றி நம்ம கொஞ்சம் நம்ம இட்லி மாவு பதத்துக்கு தேங்காய் பால் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மாவு எப்படி பிசையணும்னு காமி. சிக்கன் கறி அடைக்கி மாவு ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்களா? இதில் ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருந்தேன், முக்காதான் போட்டிருக்கேன் பச்சரிசி மாவு. நம்ம அந்த கொந்தின கறி வேக வச்சது, நான் எனக்கு மிளகுத்தூள் பிடிக்குன்றதுக்காக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். தேங்காய் பால் இதில் 1.25 கப்பு, 1.5 கப்பு இருந்தது, கொஞ்சம் மீதி இருக்குது. இது 1.25 கப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டேன். போட்டு நம்ம இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அப்புறம் நம்ம ஒரு தோசை கல்லையோ அது கொஞ்சம் நிறைய எண்ணெய் போட்டு இதை அப்படியே அடை மாதிரி ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போவே வாசனை அருமையாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பிறகு நம்ம அடை செய்து எடுக்கலாம். ஓகே.
கறி அடை மாவு பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் போடலாம். இந்த அளவு நான் இது பண்ண அரை மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போது இந்த தவாவில் கொஞ்சம் எண்ணெய், நம்ம இது மாதிரி சின்ன சின்ன அடையாகவும் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் கறி வடை ரெடி ஆகிட்டே இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இது மாதிரி சின்ன சின்ன அடைங்களாகவும் செய்து எடுத்துக்கலாம். பெரிய அடையாகவும் நம்ம பண்ணலாம். சிக்கன் கறி அடை ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது செய்து சாப்பிடுங்க.